ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SSK கிச்சனில் இன்றைக்கி நாட்டுக்கோழியை வச்சு சுவையான நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறத பற்றி தான் போட்டிருக்கேன். வாங்க, அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்துட்டு நம்ம 1/2 கிலோ நாட்டுக்கோழி கறிக்கு வந்து கொஞ்சம் சீரகம், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன் கொதிக்க விடணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த உடனே நம்ம மூடியை போட்டோம்னா அந்த பொங்கி பொங்கி அந்த சாரெல்லாம் வெளியேறிடும். அதனால வந்து நல்லா கொதிச்சுட்டு விசில் போட்டோம்னா தம்மாகி உள்ளேயே சாறு நின்றுக்கும். ஒரு 5 விசில் விட்டுருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு பேஸ்ட்டு செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம், கசகசா, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு பேனில் நல்லா வதக்க போகிறோம். நல்லா பச்சை வாசனை போகிற லெவலுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மிளகு சேர்க்குறோமோ அந்த லெவலுக்கு வந்து இந்த சளி பிடிச்சவங்களுக்குலாம் அந்த நாட்டுக்கோழி வந்து ஒரு நல்ல மருந்து. நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இதை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது இதை கூட்டி வச்சிடலாம் குழம்ப. ஃபஸ்ட்டு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, அப்போ தான் குழம்பு எரிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் எந்த லெவலுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ 2 தக்காளி, பழுத்த தக்காளி போட்டிருக்கேன். நான் வந்து 2 தக்காளி தான் போட்டிருக்கேன். அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மை வந்துடும், அது குழம்பு வந்து கெடுத்துரும். இப்போ வந்து நல்லா இது வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற லெவலுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போக போக நல்லா வதக்கி விடுங்க. எப்போவுமே எந்த ஒரு பொருள் சேர்த்தாலும் அது நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம், எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுத்த விஷயத்த நீங்கள் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் மல்லியும் புதினாவும் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து அந்த மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம்ல விழுது, சின்ன வெங்காயம், கசகசா, சீரகம், மிளகு இதெல்லாம் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் குழம்போட மெயினான இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் திரிஞ்சு வரும்போது டார்க் ப்ரௌன் கலரில் மாறும் பாருங்களேன். அந்த லெவலுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த லெவலுக்கு நம்ம வந்து வதக்கணும். இப்போ ஒரு மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அதை பாருங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் தான் கரம் மசாலா, கொஞ்சம் வீட்டு குழம்பு தூளும், 1 டீஸ்பூன் சில்லி நம்ம தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அந்த மசாலா வாசனை போகிறதுக்காண்டி ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்.
இந்த கீழே பிடிக்காம இருக்கும். அந்த அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மசாலா வாசனை போகிற லெவலுக்கு கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, இப்போ அது எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த வந்துருச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அந்த சிக்கனை, நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சூப்பையும் அதோடய ஊற்றி விட்டுருங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்து ஒரு நல்ல மருந்து. இந்த சளி, இருமல் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. அதனால இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மிளகு சேர்த்து செய்கிறீங்களோ அந்த லெவலுக்கு குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன் வெந்திருக்கு. ஆனாலும் நம்ம போட்டிருக்கிற மசாலாவெல்லாம் அந்த சிக்கனோட வந்து ஒன்று சேரணும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு பேன் மூடியை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த வாசனை வெளியேறாமல் நம்ம கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஃபைனல் டச்சாக வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுவையான நாட்டுக்கோழி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து அந்த நாட்டுக்கோழி வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசாலாவே குழம்ப சூப்பராக தூக்கி கொடுக்கும். ஸோ இதே மாதிரி ரெசிபி பார்க்க கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக நான் போட்டுகிட்டே இருப்பேன். ஓகே மக்களே, thank you so much. Bye bye.